18ஆம் நூற்றாண்டில் ஆங்கிலேயரை எதிர்த்து போரிட்ட ஒரு முக்கியமான மாவீரர் வாழ்ந்த பூமியில் தான் இப்போ நம்ம நிற்கிறோம். வீரபாண்டிய கட்டபொம்மன். இவரோட பூர்வீகம் வந்து ஆந்திரா. இவரோட மொழி பார்த்திங்கன்னா தெலுங்கு அப்படிங்கிறது வரலாறுகளில் சொல்லப்படுது. மிகுந்த வீரமுடையவர் அப்படிங்கிறதுக்கு தெலுங்கில் கெட்ட பொம்மன்னு அர்த்தமாக. இதுவே வந்து காலப்போக்கில் இவருக்கு கட்டபொம்மன்னு பெயர் வர்றதுக்கு காரணமாக இருந்திருக்கு. வீரபாண்டியபுரம் தான் இதோட ஆக்சுவல் ஊரோட நேமும். காலப்போக்கில் வந்து இதை நம்ம ஓட்டப்பிடாரம் அப்படின்னு சொல்லி பேர் மாற்றிருக்காங்க. இவரோட தந்தை வந்து ஜெகவீர பாண்டியன். அவரோட மறைவுக்கு பின்பு 1790இல் வீரபாண்டிய கட்டபொம்மன் வந்து அரசாட்சி ஏற்கிறாரு. 1760 ஜனவரி 3ஆம் தேதி வீரபாண்டியபுரத்தில் தான் நம்ம கட்டபொம்மன் பிறந்திருக்கிறாரு. இவரோட 30வது வயசில் இவர் வந்து அரச பதவி மன்னராக பதவி ஏற்கிறாரு. வீரபாண்டிய கட்டபொம்மனுக்கு குழந்தைகள் யாரும் கிடையாது. செப்டம்பர் 9 1799இல் இந்த கோட்டை வந்து ஆங்கிலேயரால் கைப்பற்றப்பட்டுச்சு. அக்டோபர் 1ஆம் தேதி புதுக்கோட்டையை ஆட்சி செய்த மன்னர் விஜய ரகுநாத தொண்டமானால் பாண்டிய கட்டபொம்மன் வந்து கைது செய்யப்பட்டு கிழக்கிந்திய கம்பெனியிடம் வந்து ஒப்படைக்கப்பட்டிருக்காரு. அக்டோபர் 16 1799இல் ஆங்கிலேய தளபதி பேனர்மேன் அவரால் அவரோட ஆணைப்படி கயத்தாறில் வந்து தூக்கிலிடப்பட்டு கொலை செய்யப்பட்டிருக்காரு. இது வந்து வரலாறுகளில் கூறப்படுது. இவர் கைது செய்யப்பட்டதோட இந்த கோட்டையோட வரலாறு முடியலை. இவரோட தம்பி வந்து சிறையில் இருக்கும்போது பிப்ரவரி 2 1801இல் பாஞ்சாலங்குறிச்சி வீரர்களால் வந்து இவர் மீட்கப்படுறாரு. அப்படியே கோட்டைக்கும் புத்துயிரும் கிடச்சிது. திரும்பியும் ஆங்கிலேயரால் ரெண்டாவது முறையாக ஒரு பெரும் படையோட அந்த கோட்டையை கைப்பற்ற மே 24 1801இல் ஆங்கிலேயர் ஆட்சி புரிந்த காலத்தில் ஒரு பெரும் படையோட இங்கே வந்து இந்த கோட்டையை கைப்பற்ற வந்திருக்காங்க. அப்போ அவங்களோட ரெண்டு சகோதரர்களையும் கைப்பற்றி அவங்கள பாஞ்சாலங்குறிச்சியில் இருக்கிற பீரங்கி மேடையில் வந்து தூக்கிலிட்டிருக்காங்க. அவங்க ரெண்டு பேரையும் தூக்கிலிட்டதோடு இல்லாமல் இந்த கோட்டை வந்து அப்போ முற்றிலுமாக தகர்த்தப்பட்டு தரைமட்டமாக்கப்பட்டிருக்கு. அதன் பிறகு கிபி 1977இல் அப்போதைய முதலமைச்சராக இருந்த கலைஞர் கருணாநிதி அவர்களால் இந்த கோட்டை வந்து பழைய பாஞ்சாலங்குறிச்சி கோட்டையோட வடிவிற்கு ஒத்த வடிவமாக புதுசாக கட்டப்பட்டிருக்கு. அதற்கு பின்பு 1974இல் அப்போதைய முதலமைச்சராக இருந்த கலைஞர் கருணாநிதி அவர்களால் பழைய கோட்டையோட மாதிரி வடிவத்தை வச்சு இந்த கோட்டையை வந்து புதுசாக வடிவமைச்சிருக்காங்க. 1977க்கு அப்புறம் இது வந்து சுற்றுலாத்துறையோட கட்டுப்பாட்டுக்கு வந்துருச்சு. அவர்கள் பயன்படுத்திய ஆயுதங்கள், அப்புறம் பொருட்கள், ஆபரணங்கள் இதெல்லாம் வந்து நம்ம சென்னையில் தமிழ்நாடு அருங்காட்சியகத்தில் வந்து பாதுகாப்பாக இன்னும் பார்வைக்கு வச்சுருக்கிறாங்க. நீங்கள் தூத்துக்குடி வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த பிளேஸை விசிட் பண்ணுங்கள். மறக்காமல் இதை வந்து உங்கள் ஒரு லிஸ்ட்டில் வச்சுக்கோங்க. உங்களோட கேப் தேவைக்கு SAFEE TRACK call டாக்ஸியை காண்டாக்ட் பண்ணுங்கள்.